அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கிரண் பயிற்சி மையம். இப்போ வந்து TNPSC Group ஃபோருக்கு வந்து நம்ம ஃப்ரீயா வந்து டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண இருக்கோம். அப்போ இருக்கிறது கரெக்டாக உங்களுக்கு ஒன்றும் ஒரு ஒரு மாசம் தான், அதாவது முப்பது நாள் தான் இருக்கு. இந்த முப்பது நாள்ல நீங்க எந்த அளவுக்கு தீவிரமா படிக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு டைம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. கரெக்டா அட்லீஸ்ட் ஒரு பன்னெண்டு மணி நேரம் நீங்க கிளியரா படிக்கணும். ஆஹ் சில பேர் சொல்லுவாங்க ஆறு மணி நேரம் படிச்சா போதும்னு. அது வந்து உங்களுடைய ஸ்டடி பிளானை பொறுத்து இருக்கு. நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கிறீங்க அப்படின்னு பொறுத்து தான் உங்களை உங்களுடைய உங்களுடைய அந்த டைமிங் ஒர்க்கு உங்களுக்கு தான் தெரியும். இப்போ நீங்க சிலபஸ் வைஸா பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே. அப்படி இல்லையா குறைஞ்சது ஒரு பன்னெண்டு மணி நேரம் நீங்க கம்பல்சரி படிக்கணும். அப்படி படிச்சு ரிவிஷன் எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணணும்னா கற்றலில் சிறந்தது கற்றது மறவாமை. அதை அதை நீங்க தக்க வைக்கிறதுக்கு நீங்க போராட வேண்டிய விஷயம்தான் உங்களை வந்து அதிகமா வெற்றியாளராக மாற்றும். இப்போ வந்து TNPSC Group ஃபோரை பொறுத்த வரைக்குமே நம்ம ஃப்ரீயா டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம். இப்போ அதில் இப்போ டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் லிங்க் இருக்கு, அதுல ஜாயின் பண்ணுங்க. அதே மாதிரி டெஸ்ட் நம்பர் ஒன்னுக்கான ஆன்சர் கீயும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆன்சர் கீ, அதனால டிஸ்கிரிப்ஷன் கீழே டெஸ்ட் நம்பர் ஒன்னுக்கான ஆன்சர் கீ இருக்கு, அதை இப்போ டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கங்க. இப்போ நம்ம வந்து டெஸ்ட் நம்பர் டூக்கு என்ன படிக்கணும், எதை படிக்கணும், எங்க போய் படிக்கணும் அப்படின்ற ஒரு டீட்டெயிலான ஒரு எக்ஸ்பிளைன் வீடியோ தான் இது. இப்போ எங்களுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு நாங்க ஒவ்வொரு வீடியோவும் டிஎன்பிஎஸ்சிக்கு நீங்க என்னென்ன பண்ணா உங்களுடைய அடுத்த லெவல் மாறும் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு நாங்க ஃப்ரீயாவே கண்டக்ட் பண்றோம். இப்ப பாருங்க, யூனிட் ஃபோர் கொடுத்துருக்கிறேன். ஜிகேவை பொறுத்த வரைக்குமே யூனிட் ஃபோர், அதாவது இருபது கேள்விகள் உங்களுக்கு கேட்க போறாங்க. அதாவது தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். இப்ப இதை பத்தி தான் நீங்க எங்க படிக்கிறீங்க, எதை படிக்கணும், அப்படி எங்கு எதை எப்படி படிப்பது அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். ஆஹ் தமிழ் தமிழை பொறுத்த வரைக்குமே யூனிட் மூணு யூனிட் மூணும் யூனிட் நாலும் கொடுக்குறேன். தமிழ்ல பாருங்க, யூனிட் மூணுல பதினஞ்சு கேள்வி கேட்க போறாங்க. ஆஹ் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், செய்வினை, செய்யப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை, இதெல்லாம் வந்து டென்த்து பழைய புக்ல சூப்பரா கொடுத்துருப்பாங்க. நீங்க இப்ப டென்த்து புதிய புக் வச்சிருந்தாலும் ஓகே தான், ஆனா இருந்தாலும் டென்த்து பழைய புக்ல கிளியரா கொடுத்துருப்பாங்க. நீங்க டென்த்து பழைய புக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, மரபு தமிழ், திணை, ஆஹ் மரபு உயர் திணை, அம்மா வந்தது, அம்மா வந்தால், இதெல்லாம் நீங்க பார்த்தாலே போதும், ஈஸியா கொஸ்டின்ஸ் அடிச்சிடலாம். அப்ப இதெல்லாம் நீங்க புக்ல ஒரு வாட்டி பாருங்க போய். முதல்ல உங்களுடைய சோர்ஸ் என்னவா இருக்கணும்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கணும். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் புக்கு கம்பல்சரி இருக்கணும். அதே மாதிரி சிறப்பு தமிழ், அட்வான்ஸ் தமிழ்னு இருக்கும் பாருங்க, அதுல இருந்து உங்களுக்கு இப்போ கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா காம்படிஷன் அதிகமாயிருச்சு. அப்ப சிறப்பு தமிழும் நீங்க படிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாருங்க, யூனிட் ஃபோர் பாருங்க, கலை சொற்கள். ஆஹ் இது வந்து அறிவியல், ஊடகம், தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல பல்துறை சார்ந்த அந்த கலை சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்கள் தான் பாருங்க. சர்ச் என்ஜின், ஆஹ் தேடுபொறி, மைக்ரேஷன், வலசை, அலர்ஜி, ஒவ்வாமை. அப்ப இது மாதிரி உங்களுக்கு என்னது அந்த இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் இருக்குல்ல, அதை நல்லா பாத்துங்க. சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்குமே அதை நல்லா கிளியரா பாத்துக்கணும். ஒரு ஒரு கொஷினும் முக்கியம். ஆஹ் தமிழை பொறுத்த வரைக்குமே நீங்க ஜிகே எல்லாமே பொறுத்த வரைக்குமே என்னது சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் கம்பல்சரி இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு வந்து எதை படிக்கணும், எங்க போய் படிக்கணும்ன்றதை கிளியரா தெரிஞ்சுக்கணும். அப்ப இது இதுதான் கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இதுக்குன்னு ஒரு ஒரு பேராவே கொடுத்துருக்குறாங்க. அப்ப அதை பத்தி நீங்க ஃபுல்லா டீட்டெயிலா தெரிஞ்சிருக்கணும். இப்ப அடுத்தது பாருங்க, யூனிட் ஃபோர் மட்டும் கொடுத்துருக்கிறேன் உங்களுக்கு. ஜிகேவுக்கு வந்து யூனிட் சிக்ஸ் மட்டும் கொடுத்துருக்கிறேன். ஏன்னா இருபது கொஸ்டின்ஸ் கேட்க போறாங்க. இப்ப தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு, சமூக அரசியல் இயக்கங்கள், இப்ப அதை பத்தி தான் எங்கெங்க படிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல பாருங்க. இப்ப தமிழ் சமுதாய வரலாறு, அதன் தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், இது எங்கெங்க படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து நீங்க வந்து நாலாவது லெசனை படிக்கணும். அதே மாதிரி செகண்ட் டேர்ம்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசனை படிக்கணும். அதே மாதிரி தேர்ட் டேர்ம்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசனை படிக்கணும். அப்ப இந்த ஆறு பாடம் வந்து சிக்ஸ்த்ல படிக்கணும். ஃபர்ஸ்ட் யூனிட் வைஸா எடுக்கணும். யூனிட் வைஸா ஒரு தலைப்புக்கு எந்தெந்த பாடத்துல இருக்கு ஃபர்ஸ்ட் அதை நல்லா நோட் பண்ணி அதுக்கு நீங்க படிக்க ஆரம்பிச்சிடணும். அப்ப சிக்ஸை பொறுத்த வரைக்குமே ஆறு பாடமா இந்த யூனிட்டுக்கு படிக்க போறீங்க. அதாவது என்னது, ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து நாலு லெசன், ஒண்ணுல இருந்து நாலு லெசன் படிக்க போறீங்க. அதே மாதிரி செகண்ட் டேர்ம்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசன் படிக்க போறீங்க. அதே மாதிரி தேர்ட் டேர்ம்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெசன் படிக்க போறீங்க. இது அதே மாதிரி நைன்த்து நைன்த்து ஸ்டாண்டர்ட்ல பாத்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ், அதுல நீங்க வந்து மூ ஒண்ணு மூணாவது படத்தை படிக்கணும். ஃபர்ஸ்ட் படத்தையும் மூணாவது படத்தையும் படிக்கணும். அதே மாதிரி செவன்த் தமிழும் படிக்கணும். செவன்த் தமிழ்ல பாத்தீங்கன்னா டேர்ம் ஒண்ணுல நாலாவது பாடம் அதை படிக்கணும். செவன்த் தமிழை பார்த்த வரைக்கும் டேர்ம் ஒண்ணுல நாலாவது படத்தை படிக்கணும். ஆஹ் அதே மாதிரி நைன்த்து தமிழ், இப்போ நைன்த்து தமிழ்ல பாத்தீங்கன்னா எட்டாவது பாடத்தை படிக்கணும். நைன்த்து தமிழ்ல எட்டாவது பாடத்தை படிக்கணும். ஆஹ் அதே மாதிரி எத்திக்ஸ், அப்ப எத்திக்ஸ் எத்திக்ஸை பொறுத்த வரைக்குமே நீங்க உங்களுக்கு குரூப்ல நான் போட்டிருக்கிறேன். அப்ப எத்திக்ஸை பொறுத்த வரைக்குமே என்ன பண்ணணும், ஆஹ் பாடம் ஒண்ணு நாலு அஞ்சு இந்த மூணு பாடத்தையும் படிக்கணும். எத்திக்ஸ் லெவன்த் எத்திக்ஸை பொறுத்த வரைக்குமே ஒண்ணு நாலு அஞ்சு இந்த மூணு பாடத்தையும் படிங்க. அதுக்கப்புறம் twelfth advance Tamil, twelfth advance Tamil இருக்குல்ல, அதுல நீங்க கண்டிப்பா ஒன்னாவது பாடத்தை படிக்கணும். டுவெல்த்து அட்வான்ஸ் தமிழ்ல ஃபர்ஸ்ட் பாடத்தை படிக்கணும். அப்புறம் டுவெல்த்து எத்திக்ஸ்ல, இப்போ டுவெல்த்து எத்திக்ஸ்ல நீங்க வேற என்ன பாடம் படிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சாவது லெசனை படிக்கணும். டுவெல்த்து எத்திக்ஸ்ல அஞ்சாவது பாடத்தை படிக்கணும். இதுதான் வந்து என்னது ஆஹ் தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான ஆஹ் தொல்லியல் கண்டுபிடிப்புகள். இப்போ இதெல்லாம் நீங்க படிச்சிட்டீங்களா அப்படின்னு நீங்க கிளியரா இருக்கணும். ஃபர்ஸ்ட் அது மாதிரி கிளியரா இருங்க. ஆஹ் இதெல்லாம் அப்ப எது எது படிக்கலையோ அதை படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா சிலபஸ் வைஸா நம்ம படிக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா திருக்கு சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம். உங்க சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம் கொடுத்துருக்குறாங்க. அப்ப நீங்க இதை என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் நீங்க சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் இருக்குல்ல அந்த நூல்வெளி, ஏன்னா இலக்கியம் கொடுத்துட்டாங்க. அப்ப நூல்வெளியை வந்து நீங்க என்ன பண்ணணும், ஃபுல்லா படிக்கணும். அந்த பாக்ஸ் போட்டு இருக்கும் பாருங்க, நூல்வெளின்னு சொல்லிட்டு பாக்ஸ் போட்டு இருக்கும்ல, அதை ஃபுல்லாவே நீங்க என்ன பண்ணணும், சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும்னாச்சும் கிளியரா பார்த்துருக்கணும். அதுக்கு அடுத்தது லெவன்த்து டுவெல்த்தும் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும் சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம். அதே மாதிரி திருக்குறள் இலக்கியம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. உங்க திருக்குறள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்குமே நீங்க இருக்கிற திருக்குறள் எல்லாத்தையும் படிச்சுக்கணும். அவங்க என்னென்ன கொடுத்துருக்குறாங்களோ அதுக்கான சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற திருக்குறள் எல்லாத்தையுமே படிச்சுக்கணும். அடுத்தது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. இப்ப இதை பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்து தமிழ்ல சிக்ஸ்த்து தமிழ்ல டேர்ம் த்ரீல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு டேர்ம் த்ரீல ஃபர்ஸ்ட் பாடம் இருக்கு. அதே மாதிரி செவன்த்து தமிழ்ல பாத்தீங்கன்னா டேர்ம் ஒன்னுல செவன்த்து தமிழ்ல டேர்ம் ஒன்னுல இருக்கு மூணாவது லெசன். அதே மாதிரி நைன்த்து தமிழ்ல பாத்தீங்கன்னா ஏழாவது லெசன் இருக்கு. நைன்த்து தமிழ்ல ஏழாவது லெசன். இதெல்லாம் நான் சொல்றது வந்து தமிழ், அதாவது சிக்ஸ்த்து தமிழ்ல டேர்ம் த்ரீல முதல் பாடம் இருக்கு. செவன்த்து தமிழ்ல டேர்ம் செவன்த்து தமிழ்ல டேர்ம் ஒன்னுல டேர்ம் ஒன்னுல மூணாவது பாடம் இருக்கு. நைன்த்து தமிழ்ல ஏழாவது லெசனை படிக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டென்த்து சோசியல் சயின்ஸு. இப்போ டென்த்து சோசியல் சயின்ஸில் ஒன்பதாவது பாடம் பாருங்க, ஒன்பதாவது பாடத்தை படிச்சுக்கணும் டென்த்து சோசியல் சயின்ஸில். அதுக்கப்புறம் இப்போ ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள்னு கொடுத்துக்கிறாங்க பாருங்க. இப்போ ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் வந்து டென்த்து சயின்ஸ் சோசியல் சயின்ஸில் டென்த்து சோசியல் சயின்ஸில் ஆறாவது பாடம். லெவன்த்து ஹிஸ்ட்ரியில லெவன்த்து ஹிஸ்ட்ரியில பதினெட்டாவது பாடம் இருக்கு. லெவன்த்து ஹிஸ்ட்ரியில பதினெட்டாவது பாடம் வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் பத்தி இருக்கு. அதே மாதிரி விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு இருக்கு பாருங்க. விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு இருக்கு பாருங்க. டென்த்து சோசியல் சயின்ஸ்ல ஆஹ் பத்தாவது லெசன் இருக்கும். அதே மாதிரி சிக்ஸ்த்து தமிழ்ல சிக்ஸ்த்து தமிழ்ல ஒன்னாவது பாடம் இருக்கும். சிக்ஸ்த்து தமிழ்ல டேர்ம் ஒன்னு ஆஹா சிக்ஸ்த்து தமிழ்ல டேர்ம் த்ரீல பாருங்க ஒன்னாவது பாடம் இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மாற்றங்கள் இருக்குல்ல, இப்போ அதுக்கு வந்து நீங்க டென்த்து சோசியல் டென்த்து சோசியலை எடுத்துக்கங்க. அதுல லெசன் அஞ்சையும் பத்தையும் படிச்சுக்கங்க. அதே மாதிரி டுவெல்த்து எத்திக்ஸ் பாருங்க. டுவெல்த்து எத்திக்ஸ் வந்து எதை படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெசன் ஏழை படிக்கணும். டுவெல்த்து எத்திக்ஸ்ல லெசன் ஏழை படிக்கணும். அதே மாதிரி லெவன்த்து எத்திக்ஸ் லெவன்த்து எத்திக்ஸ்ல பார்த்தீங்கன்னா நீங்க பத்தாவது லெசனை படிக்கணும். அப்புறம் இதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நீங்க என்ன பண்ணணும், கரண்ட் ரிலேட்டடா படிக்கணும். எப்படி படிக்கணும்னா, இப்ப தொல்லியல் ஆய்வுகள், இப்ப தொல்லியல் ரீசெண்டா கீழடியில ஆய்வு பண்ண பிரச்சனையா இருக்கு. அப்ப கீழடியை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கங்க. கீழடி பண்ண ஆய்வு பண்ண பிரச்சனையா இருக்கு. அப்ப கீழடியை பத்தி தெரிஞ்சுங்க, தொல்லியல் ஆய்வுகளை பத்தி நல்லா தெரிஞ்சுங்க. ஆஹ் அதே மாதிரி உம் அதே மாதிரிதான். அப்ப இது மாதிரி இப்ப இது மாதிரி நீங்க இப்ப ரிலேட்டடா வச்சு படிச்சீங்க. இப்ப இதுக்கான புக்கு ஃபர்ஸ்ட் இந்த சிலபஸை பொறுத்த வரைக்குமே சிலபஸ்ல பொறுத்த வரைக்குமே நீங்க ஃபர்ஸ்ட் புக்கை வந்து ரெஃபர் பண்ணணும். புக்கில் எந்தெந்த டாபிக் எல்லாம் கவர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு புக்கை நீங்க கம்ப்ளீட்டடா நூறு சதவீதம் நம்பலாம். கம்ப்ளீட்டடா புக்கை மட்டும்தான் நீங்க நூறு சதவீதம் நம்ப முடியும். இப்போ நூறு சதவீதம் புக்கை படிச்சு படிச்சிட்டீங்க. இப்போ நான் சொன்ன டாபிக் எல்லாமே ethics, Tamil, advance Tamil, social, இது எல்லாமே நீங்க கவர் பண்ணி, ஏன்னா இருபது கொஷின் கேட்க போறாங்க. இந்த இருபது கொஷினும் நல்லா தான் இருக்கும், ஈஸியா கேட்பாங்க. அதனால நல்லா நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. அப்ப இருபது கொஷின் நீங்க இதுல அட்லீஸ்ட் ஒரு பதினெட்டு பத்தொன்பது அடிக்கணும். அப்ப எந்த அளவுக்கு நீங்க புக்ல இருக்கிற சோர்ஸை நீங்க விட்டுறாதீங்க. எல்லா கொஷினும் உங்களுக்கு புக்ல தான் இருக்கு. ஆனா நீங்க இது மாதிரி தேடி பிடிச்சி போய் படிக்கிறது இல்ல. இப்ப நீங்க இந்த இந்த ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க டென்த் சோசியலோட விட்டுறீங்க. இப்ப அதுக்கான சோர்ஸ் வேற புக்ல எங்கெங்க இருக்குன்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப அதெல்லாம் நல்லா படிச்சுக்கங்க. ஆஹ் இதை நல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாம் தேதி எக்ஸாம் இருக்கு. எல்லாருமே அட்டன் பண்ணுங்க, நல்ல முறையில் அட்டன் பண்ணுங்க. All the best. Thank you.